கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு நாளில் சந்திராஷ்டமம். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் நன்மைகளும் எப்ப ஏற்பட போகிறது என்பதை தான் நாம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுடைய துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தவறுகள் செய்தாலும் சரி, நன்மைகளை செய்தாலும் சரி, உங்களுடனே உங்களுடைய துணையின் ஆதரவு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் கண துணைவிக்கோ அல்லது துணைவி கணவனுக்கோ இந்த ஒரு நாளில் பக்க பலமாக இருந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் அனைவரிடமும் நாங்கள் நீங்கள் யார் என்று காட்டக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் முன்னெடுக்கும் வேலையில் முன்னேற்றமானது ஏற்படும். எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதுவோ நிதிநிலை லாபம் தரக்கூடியதாக இருக்குமாம். எதை செய்தாலும் அதுல உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல புதிய தொழிலை தொடங்குவதோ அல்லது புதிய முதலீட்டில் ஈடுபடுவதோ எது வேண்டுமானாலும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அது வெற்றியை தேடிக் கொடுக்கும். கருத்து வேறுபாடுகளை சமாளித்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் என்றால், சலுகைகளும் அதிக லாபம் கிடைக்கும் விளம்பரங்களை கண்டு ஏமாற வேண்டாம். நீங்க நகைக்கடையோ அல்லது வேறு ஏதாவது இடங்கள்ல நீங்க பணத்தை அடகு வைங்க, நகத்தை நகையை அடகு வைங்க. இதனால உங்களுக்கு வியாபாரம், அதாவது உங்களுக்கு வந்து விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு இதனால நிறைய லாபம் வந்து கிடைக்கும் அப்படின்னு. பங்கு சந்தை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இது போன்ற நம்பகரமான விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டு பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க பண விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் விளம்பரங்களை பார்த்து எந்த விதமான முதலீடையும் நீங்கள் இந்த ஒரு நாள்ல பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலம் இந்த ஒரு முதலீடு பண்ணலாமா வேண்டாமா என ஒரு முறைக்கு பல முறை கேட்டு பணத்தை செலவிட வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சிறிய விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து செல்ல மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். குடும்பத்திலோ நண்பர்களிடமோ வேலை செய்கின்ற இடத்திலோ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு இடையில் இருக்கின்ற உறவும் மேம்படும். உங்களுடைய நட்பும் இன்னும் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமாம். உங்களுடைய குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்குமாம். அது குடும்பம் உங்களுடைய வாரிசு வேலை என்று தொழில் என்று எதுவாக இருந்தது என்றால் அதில் இத்தனை நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது.
நிதிநிலை ரீதியாக லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். அதற்கான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். திட்டங்களை செயல்படுத்தாமல் லாபம் மட்டும் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனால எந்த ஒரு புரோஜனமும் உங்களுக்கு இல்லாம போயிருமா. இந்த ஒரு நாள்ல உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய தொழிலை எப்படி மேம்படுத்தலாம், அதை மேம்படுத்தினா எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு நேரமாகவும் உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய தொழிலில் முன்னேறுவதற்கான நேர்மையான வழிகளை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். குறுக்கு பாதையில் சென்று வெற்றி பெறலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதனால் உங்களுடைய எதிர்காலம் தான் பாதிப்படையுமாம். நேர்மையான வழியில் செல்லுங்கள், கட்டாயம் உங்களுக்கு நல்ல வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்து அதிகளவு லாபமும் உங்களுக்கு கிடைக்குமாம். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக உறவுகளில் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று காதல் தொடர்பாக காதல் தொடர்பான சூழலில் சாதகமாக இருக்கும். எது செய்தாலும் உங்களுடைய துணைவனோ அல்லது உங்களுடைய மனைவியோ அவர் அப்படியே ஏற்றுக்கொள்வாராம். அதற்கு மறுபேச்சு என்பது பேசவே மாட்டாராம். உங்களின் இனிமையான பேச்சு மற்றும் துணை மீதான அன்பு உங்களுடைய உறவை ஆழப்படுத்துமாம். இதுவரை உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது கிடைத்து உங்களுடைய இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த அன்பினால் அதிகளவு உங்களுடைய உறவு ஆழப்படுத்தப்படுமாம். அதிகமாக சிந்திப்பது அல்லது தர்க்கம் செய்வது தவிர்க்க வேண்டும். எதையாவது சிந்தித்து கொண்டு இந்த ஒரு செயலானது நடக்குமா நடக்காதா, நம்ம வெற்றி பெறுவோமா வெற்றி பெற மாட்டோமா என்று நினைக்காம உங்களுக்கு அமையும். உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுடைய நிதி நிலை எப்படி இருக்கும் என்றால் மேம்படும். இருந்தாலும் நீங்கள் பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இன்றைய சரியாக நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் வேலைகளை வெற்றி பெற முடியும். பணியிடத்தில் சக ஊழியர்களும் மூலம் நல்ல மதிப்பீடுகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலரின் ஆலோசனை உங்களுக்கு வருங்காலத்தில் உதவக்கூடியதாக இருக்கும். யார் ஆலோசனை கூறினாலும் அதற்கு மறுபேச்சு பேசாமல் அதை கேளுங்கள். கேட்டு அப்படி நடக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் அதன் பின்பு யோசித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த இலக்கை அடையக்கூடிய ஒரு நாளாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் சரியான திட்டமிடலும் சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் பொருளாதார நிலை உங்களுக்கு முன்னேற்றத்தை அடையுமாம். நீண்ட கால முதலீடுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஷார்ட் டைம்ல நீங்க முதலீட்டுல ஈடுபடாம நீண்ட காலத்திற்கு அப்புறம் லாபம் வரும் பார்த்தீங்களா, அந்த முதலீட்டுல நீங்க ஈடுபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். உங்களுக்கு சேமிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் ஆலோசனைகளும் கிடைக்கும். அதே சமயம் சலுகைகள் எளிதில் லாபம் கிடைக்கும் என சிலர் கூறும் முதலீடுகளில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். சலுகைகள் என்கிற பேச்சு உங்களுக்கு வந்தாலே அதில் நீங்கள் ஈடுபடாமல் அதனை தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது.
உங்களுடைய பணத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய ஓய்வூதியத்திற்கான பணத்தை நீங்கள் சேமித்து வைக்க வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பாக நன்மை கிடைக்கும் ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய உடல் நலம் மற்றும் தோற்றத்தை பராமரிக்க அக்கறை காட்டுவீர்கள். இன்று நொறுக்கு தீனிகளை தவிர்த்து சக் சத்து நிறைந்த உணவுகளை நீங்களும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் எடுத்துக்கொண்டார்கள் என்றால் உங்களுடைய உடலும் மனநலனும் மிகவும் சந்தோஷகரமாக இருக்குமாம். இந்த இந்த ஒரு நாள் சந்திராஷ்டமம் என்பதால் உங்களுடைய பணத்தை மட்டும் மிகவும் கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவு பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு நாள் சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் இதனை கேட்டு இதன்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.